மாமி ஆக்கி தருவா சரி ஆ
No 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 கலைக்கிறாங்க இல்லை வியாபாரம்.
கிலோ 100 ரூபா சட்னி நிறைய கறி.
வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதன். இன்றைக்கு வந்து இலங்கையில் இருக்கிற மரக்கறிகள விலையை போய் பார்ப்போம். மரக்கறிகள்னா வெஜிடபிள்ஸ். இது பாருங்க, குடைகள் வச்சு விற்கிறோம். விலைவாசி மே கீயதாக்கு
ඒක ඇවිල්ලා 1990.
1990 ரூபா. ஓகே, இதை பாருங்க, 500 ரூபா சரம். இங்கே இல்லை பஸ்ஸு கொண்டு வந்து விட்டு பஸ் ஸ்டாண்ட் colombo. நான் இப்போ போக வேண்டியது புத்தளம். புத்தளத்துக்கு போக போகிறேன் பஸ் எடுத்து. இவன் சப்பாத்து செருப்பு கிடையாது. அண்ணாச்சி, இது என்ன விலை?
950 கொடுத்தா
150. சைஸ் என்ன சைஸ்னாலும் அதே விலையோ?
எல்லாம் சைஸே.
ஓ, இதில் பல்ப்ஸ் இருக்குது, பல்புகள், லைட்டு. என்ன மரக்கறி கடையை காட்டுறது இங்கே வந்து நான் யோசிப்பீங்க. மரக்கறி சந்தை அங்கே தான் இருக்குது. இங்கே இஞ்சாலி பக்கம் வந்து இந்த உங்களோட உடுப்பு கடைகள்.
අද ගන්න මහජන සංකර ගන්න ගොන්සට ගන්න සුපර් බෝල්.
பெட்டா சந்தைக்குள்ளுக்கு நுழைய போகிறோம்.
වාසනා ගන්න.
ஆப்பிள் யூடியூப் இந்தியன் மாதுளை என்ன விலை? மே கீயதாக்கே 600 ரூபாவா? Indian China China. Which one is best one? This one. Ah, Indian.
China also not bad.
ஆ, சும்மா வீடியோ எடுப்ப பண்ண வந்தேன். Thanks. Avocado இதா? இது மாம்பழம் இல்லை, ஒரு கிலோ 200 ரூபா.
1 kg 200.
பாருங்க, நெல்லிக்காய் அது என்ன விலை?
200 ரூபா. 100 200.
சியா தேசியா 100 கிராம் 200 ரூபா. Thanks ஐயா. மரக்கு சந்தையை பார்க்கறதுக்கு வந்திருக்கா கூட்டத்தை. தக்காளி ஒரு கிலோ 120 ரூபா. 150 130 கிராம்.
பெரியவங்க பீபங்க பம்பா பங்க 140 ரூபா ஒரு கிலோ. இங்கே பாருங்க, ஏதோ பேர் சொல்கிறது மறந்துட்டேன் நான். டூரியன் யூடியூப் வீடியோ பப்பா பழம் பப்பா பழம். அப்பா எவ்வளோ சந்தை பாருங்க, எவ்வளோ சனத்தை பாருங்க சந்தையில். அவகாடோ வந்து குவிஞ்சிருக்குது. இங்கே சிங்களத்தில் வந்து அலிப்பேரா நாய்க்குட்டியை குட்டிக்கு தூக்கி கொண்டு வரீங்க. இதா பச்சை மிளகாய் 120 ரூபா கால் கிலோ, 100 ரூபா ஒரு கிராம். இஞ்சி 1 ரூபா. இஞ்சிக்கு வந்த விலையை. முருக்கங்க அரை கிலோ 60 ரூபா. கத்தரிக்காய் உழைப்பாளி எல்லாம் வேற உழைச்சி கொண்டே இருக்கணும். இப்படிதான் இருக்கும். நேரத்துக்கு வந்திருக்கோம் மரக்கறிகளுக்கு. முருக்கங்காய் கட்டுக்கட்டாக இருக்குது. கோவா அரை கிலோ 60 ரூபா.
கறி வாங்க கிலோ 100 ரூபா வாங்க. கறி வாங்க, கறி வாங்க, 100 ரூபா வாங்க. சட்னி நிறைய கறி மாமி ஆக்கி தருவா சரி. திண்டா வகுப்புல சரி.
எப்படி விற்பனை செய்ய மாட்டோம். கறி மாங்காயம்
கிலோ 100 ரூபா. சட்னி நிறைய கறி, சட்னி நிறைய கறி. வீட்டுல எல்லாம் மாமி வந்து ஆக்கி தருவா. சட்னி நிறைய கறி எல்லாமே சரி. வாங்க வாங்க, சுருக்கா வாங்க.
கோவா மிளகாயில தரம் பிரித்து வச்சுக்கிறேன் பாருங்க.
இந்த மாதிரி மாங்காய் கிடைக்காது வாங்க. இந்த மாங்காய் பாட்டு என்ன? வேண்ட கோவாம கிளியங்க அரிசி.
தேங்காய் இலங்கையில் தேங்காய் என்ன விலை பாருங்க, 190 ரூபா. ஒரு கிலோ தான், ஒரு கிலோவா? ஒரு கிலோ ஒரு இது எவ்வளோ நீங்கள் நிறைய வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ඒක 800 ஒரு கிலோ அப்படி.
800 ஒரு கிலோவா? இப்போ நாங்கள் வந்த இஞ்சால மிச்சம் அங்கால இருக்குது. கொட்டி கொட்டி வச்சு விற்கிறாங்க பாருங்க. மசாலா தூள் வகைகள்.
இதெல்லாம் நீங்கள் வீட்டை செய்து கொண்டு வரதோ? வீட்டை இருந்து கொண்டு வரதா? பேக்கிங் இங்கே. ஏலக்காய், கருவா, கிராம்பு. இது எவ்வளோ அண்ணா அப்படி ஏலக்காய்? 100 ரூபாவா? பரவாயில்லையே. அங்கே ரெண்டு ஏலக்காய் தான் 100 ரூபான்றாங்க. கருவா பட்டை வாசமாக இருக்குது. கொய்யாப்பழம், கொய்யாப்பழம் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. கருவா பட்டை. என்னென்ன அது? சாம்பார் தூள் மசாலா. வாசம் அடிக்குது. கருவாடு வெட்டுறாரு அண்ணா. கருவாடு. இது என்ன கருவாடு அண்ணா? இது என்ன கருவாடு? மோது குத்தியா? மோது குத்தியா? நல்லா வாசம் அடிக்குது. கருவாடு அப்படியே பொத்திச்சு சாப்பிடணும் போட, சுட்டு சாப்பிடலாம். இஞ்சி, உள்ளி, கருவாடு, இஞ்சால கருவாடு எல்லாம் வேறு வேறு இடங்களுக்கும். வேறு பேக் விற்கிற ஐயா. இவர்கிட்ட தண்ணியை பாருங்க, அவகாடோ மட்டும்தான் வச்சுக்கார். எங்கே உற்பத்தி?
கிலோ 300.
எந்த இடத்துல இருந்து வருது? எந்த ஊரு? கொஹிந்தலாவே.
100 100.
கண்டி. நுவர, நுவர, நுவரேலியா. சாரி, நுவர. மாம்பழம் விதம் விதமாக வித்தியாசமாக இருக்கு பாருங்க. வாசம் குறைவு தான். காரணம் என்னடா அடிக்கிறாங்க மருந்து அப்படின்னு தான் நினைக்கிறேன். லீக்ஸ் 80 ரூபா, 500 ரூபா. உருளைக்கிழங்கு இங்கே பாருங்க. உருளைக்கிழங்கு விலை வந்து ஒரு கிலோ வெளிமடக்கிழங்கா 240 ரூபா. வெங்காயம், உள்ளி, வெங்காயத்தை தரம் பிரிக்கிறோம். தாத்தா பாருங்க, தாத்தா அதை விற்று கொண்டு வரார். காது நோன்றது மசாலா பொடியல் விற்கிற கடைகள் பாருங்க. சின்ன இஞ்சி, நாட்டு இஞ்சி 100 கிராம் 100 ரூபா. கழுவி துடைச்சி எல்லாம் வச்சிருக்கணும்.
மாம்பழம். ஆமாம், கத்துற தமிழ் කතා කරන්න පුළුවන්ද?
නෑ පුතා.
කොහොමද ව්‍යාපාර කියන්නේ? ව්‍යාපාර.
නෑ එල්ලා බිස්නස් නෝ.
No business.
මල මල
இதெல்லாம் எங்க இருந்து வருது? இதெல்லாம் எந்த ஊர்?
இந்த 600 ரூபா கிலோ, இது 400 ரூபா கிலோ.
600 ரூபா கிலோ.
இது 600 ரூபா, இது 400 ரூபா.
கருத்த கொழும்பான் யாழ்ப்பாணம்.
கருத்த கொழும்பு, jaffna கருத்த கொழும்பு.
ஆ, நல்ல வாசம்.
ආ ආ
வாசத்துக்கு தான் டேஸ்ட். என்ன jaffna கருத்த கொழும்பு.
ආ මේක 400, මේක 600.
ஆனால் கடையில் வாங்குறது தெரியாத என்ன மாதிரி என்று விரும்புகிறாக்கள் வந்து வாங்கும். இங்கே ஒரு அண்ணன் ஒரு ஆள் மாம்பழம் விற்கிறார். மாம்பழம் தான் போல இப்போ சீசன். இங்கே வந்து வந்து குவியுது. கொய்யாப்பழம் தூள் போட்டு விற்கிறார் பாருங்க. எப்படியெல்லாம் வியாபாரம் செய்யணும். இங்கே அன்னாசி வந்து குவிஞ்சிருக்கு பாருங்க. மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம். அப்பா ஒரு ஹீரோ. இங்கால அடுத்த பொருட்கள் காளான். காளான் வச்சு விற்கணும் பாருங்க. கீரை, தக்காளி. கருவேப்பிலை பிஸ்னஸோ
இல்லை, நாங்கள் தட்டு கீரை கருவேப்பிலை
எங்கேருந்து வாங்குற நீங்கள் எல்லாம்?
நாங்கள் மார்க்கெட்டில் வர்றோம். மெனிங் மார்க்கெட் தேலியகுட.
மார்க்கெட்டில் பாலியா கூட நல்ல வாசம் கருவேப்பிலை. என்ன விலை போகுது பிடி?
புதிய 50 ரூபா.
50 ரூபா ஒரு பிடி. இது ஒரு நாளில் வித்துடுவீங்களோ அடுத்த நாள் வச்சிருக்கலாமோ?
ஒரு நாள் வியாபாரம் பூர்வமாக தான் புடியும் தான்.
முடிஞ்சிடும். நீங்கள் எந்த ஊர்?
நான் கீழே colombo colombo.
ஆ, என்ன பேர் உங்களுக்கு?
எது பேரா மொய்தீன்.
ஓ, மொய்தீன். எப்படி வியாபாரம் எப்படி எல்லாம் போகுது?
பரவாயில்ல போகிறது.
ஆக்கள் வாங்கினோம்.
மழை தான், மழை தான், வியாபாரம் இல்லை.
ஆ,
ஆட்கள் வாடகை தான் இருந்தாலும் மார்க்கெட் மூடி தான் இல்லை.
கருவேப்பமில்லை டிமாண்ட் இருக்கோ?
இல்லை இல்லை, கருவேப்பிலை இல்லை.
இல்லை.
கருவேப்பிலை டிமாண்டில் கருவேப்பிலை இருக்கும்.
ஆ, அப்போ இது எத்தனை மணி மட்டும் இந்த சந்தையெல்லாம் இயங்குது?
விலங்கில்லை,
இந்த மார்க்கெட் எவ்வளோ நேரம் மட்டும் இருக்குது?
லாபம் மட்டும் இருக்குது.
ஆ, வந்து வாங்குவீங்க மாக்கள்.
ஓ,
இப்போல்லாம் விலைவாசிகள் அப்படி மற்ற நான் மற்ற முதல் ஒப்படைக்க இப்போ குறைஞ்சிட்டு தானே பார்த்தேன்.
எல்லாம் இப்போ விலை குறையில,
மரக்கறியெல்லாம் குறைஞ்சிட்டு.
எல்லாம் குறைஞ்சிருச்சு.
இனி மழை காலம்ண்டா கூடுமோ
இல்லை இல்லை, மழை காலம் சரியான மட்டும் மறக்கது
மரக்கறி? ஆ, இனி அங்கே திருவிழாக்கள்லானே அந்த ஐயப்பன் அப்படி இப்படி என்ன வரைக்கும் என்ன?
விளைஞ்சி விளைஞ்சிருச்சு. ஆ ஆ ஆ
ம், சரி ஐயா, நன்றி.
ரைட்டு.
பொன்னாங்கானி அது இதெல்லாம் இருக்குது. கேரட்டுகள் எங்கெங்கே கழுவுறாங்க, கழுவி கழுவி வைக்கிறாங்க. கேரட் கடிக்கணும் பாருங்க.
லீக்ஸ் எங்கே இருந்தா நான் லீக்ஸ் வருது? எங்கே எந்த ஊரில் லீக்ஸ் வருது?
මම මොකද කියන්නේ?
மே கோயந்திலா என்ன
නෑ නුවරඑළි.
நூறு இப்போதான் பாருங்க மண்ணோட இருக்குது, நல்லா சுத்தமாக. இது ஒரு நாளே விற்று முடிச்சிடுவீங்களோ? தெரியாது. வெங்காயம் தரம் பிரிக்கணும். கத்தரிக்காய், வாழைக்காய், பூசணிக்காய். இது இந்த சந்தை இந்த கடை வந்து பூட்டி போட்டினோம். இல்லாட்டி இல்லை நிறைய மரக்கறி அடுக்கி வச்சிருப்பினோம். இனித்தாம்பழம் அடுக்கி நம்ம தெரியல. வேறு எப்படி வெட்டி வெட்டி வச்சுக்கணுமாண்டு கொஞ்சமாக வாங்குற ஆக்களுக்கு அவகோடாக்குள்ளுக்கு இருக்க விதை.
ඒකට ෆොටෝ ගන්න මම ෆොටෝ ගන්න ඕන සවුත් වල යනවා.
யூடியூப் <laughs> மாமா யூடியூபர்.
ඕක ගැහුවල ඔක සවුත් වල යනවා.
ஆ மே
අජ බූ.
no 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 கலைக்கிறாங்க எல்லாரும். தரம் பிரிக்கணும். சின்ன சின்ன மாம்பழங்கள் இப்படியே வந்துட்டோம் பாருங்க. உருளைக்கிழங்கு அது இதெல்லாம் வச்சு விற்கணும். இங்கே மரக்கறிகள் கூடைக்க வச்சு விற்கிறோம். ஒரு இல்லை நல்லா வடிவம் அடுக்கி வச்சிருக்கணும். பப்பா பழம் வீட்டை விற்று முடிஞ்சது போல. இந்த அன்னாசி, இங்கால கருவாடு, இங்கால இஞ்சி வச்சுக்காரோ ஐயா ஒரு ஆள்.
கருவாடு, வாழைப்பழ குலைகள். சரி, வெள்ளவத்தில் இருக்கிற ஸ்டேஷன் ரோட்டடிக்கு வந்துட்டேன். இரவில் வெள்ளவத்தை எப்படி இருக்குன்னு பாருங்க. வேறு ஏதோ அது காணொலி இருந்தால் சேர்த்து போட்டுவிடுவேன். கொஞ்சம் நிமிஷம் பண்ணாலும் பரவாயில்லை. என்ன தெரிஞ்ச ஒரு அண்ணன் வந்து ஃபர்ஸ்ட் செப்பல்ல எனக்கு உட்கார்ந்துருக்கிறார். பறிச்சோடி போயிருக்கு வெள்ளவத்தை, என்ன காரணம்னு தெரியல. அடா நான் இங்கே வாங்கி போடுறேன். நாங்கள் ஸ்டேஷன் ரோட், அதால் போனால் ரயில்வே ஸ்டேஷன் வரும். சாப்பிட போகும். பழைய கடை இருக்கோ தெரியல. வெள்ளவத்தை சந்தையெல்லாம் ஒரு நாளை போய் எடுத்து போடுவோம் வீடியோ. பார்ப்போம், சந்தர்ப்பம் பெறாமலே போயிடும். இன்றைக்கு வாகன நெரிசல் குறைவு காரணம் தெரியல. இல்லாட்டம் இதுக்கால போகல. இப்போ இங்கேருந்து இங்கே பஸ் எடுக்க தானே இருக்குது பெரிய விளையாட்டு. கொழும்புல பெருசு ஆக்கள் கதைக்கிறதும் குறைவு. ரெண்டா ஒருத்தர் ஒருத்தர் பேசி நேராக பார்த்து கதைக்க மாட்டேன். நம்ம ஊர் யாழ்ப்பாணம் இப்போ அப்படித்தான் வந்துட்டுது. தெரிஞ்ச ஆக்கண்டா கதைப்பினோம், இல்லாடி எங்க மூஞ்சியை திருப்பி கொண்டு போவினோம். அங்கே அதுக்குள்ளாலாம் போகணும். இது WD Silva மாவத்தை போனால் அங்கே அப்படி எதிர் நேராக போனால் பாருங்க வெள்ளவத்தை போயிருந்த நிலைய வீதி. இரவு நேரம் போய் பார்ப்போம் எப்படி சாப்பாட்டு கடை இருக்கு வந்து பாருங்க. ஏற்கனவே இங்கே வந்துடுறேன். இறால் ஒன்று இதே கோழி கணவர் கறி கோழி. ஓ இதான் கடை. சாப்பாடு கடைக்கு வந்தாச்சு. எங்க இதான் கொத்த போறீங்களோ? ஆ, இது யாருக்கு எனக்கானதோ? நான் ஆர்டர் பண்ணால் முட்டை கோழி இறைச்சி கொத்து. ஓ, கொத்து மாஸ்டர். இது வேற யாருக்கோ இப்போ சொன்னான் அங்கே. ஆ சரி சரி.
கோழி கொத்து தயார். முட்டை வைக்கிற இயந்திரம் இப்போ தான் நானே பார்க்குறேன். நல்லா இருக்கு. சாப்பாடு கடை வந்து இதுலையும் இருக்குது பாருங்க, யாழ் ஹோட்டல். இந்த யாழ் ஹோட்டலுக்குள்ளுக்கு தான் போனேன் நான். அதாவது வெள்ளவத்தையில் இருக்கிற குட்டி யாழ்ப்பாண கடை. நல்லா இருந்த சாப்பாடு.